Hi viewers, welcome to Grandma Child Kitchen. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு சூப்பர் டேஸ்டியான யூனிக்கான ரோஸ்டட் மிக்ஸ்ட் Nuts chocolates என்னோட ஸ்டைலில் எப்படி செய்கிறண்டு பார்க்கலாம் வாங்க.
Subscribe Grandma Child Kitchen.
ஃபஸ்ட்டுக்கு சாக்லேட்டுக்கு தேவையான நட்ஸை சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி எடுத்துக்கொள்ளுவோம். இதில் 1/4 கப் அளவுக்கு பாதாம், 1/4 கப் Cashew nuts, 1/4 cup பிஸ்தாவை எடுத்திருக்கிறேன். கட் பண்ணி எடுத்த நட்ஸை ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். குக்கரை லோ ஃப்ளேமில் வச்சுக்கொண்டு லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகும் வரைக்கும் ரோஸ்ட் பண்ணி கொள்ளுங்க. விருப்பமண்டா இதோட ஹேசல்நட், பீனட் அல்லது வால்நட்ஸையும் சேர்த்து கொள்ளலாம். நட்ஸ் வறுபட்டு ரெடி ஆயிட்டுது. குக்கரை ஆஃப் பண்ணி எடுத்து ஆற விடுவோம். அடுத்ததாக பவுல் ஒன்றில் 200 கிராம்ஸ் டார்க் சாக்லேட்டை சேர்த்து டபுள் பாயிலிங் மெத்தடில் மெல்ட் பண்ணி கொள்கிறேன். மெல்ட் பண்ணி எடுத்த சாக்லேட்டோட ஆல்ரெடி ரோஸ்ட் பண்ணி எடுத்த நட்ஸையும் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பிளாக் ரைசின்ஸையும் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கொள்ளுங்க. இனி மிக்ஸ் பண்ணி எடுத்த சாக்லேட் மிக்சரை சாக்லேட் மோல்டில் சேர்த்துக்கொள்கிறேன். நட்ஸை கூடுதலாக சேர்த்தபடியாக திக்கான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. உங்களுக்கு கொஞ்சம் லிக்விடான கன்சிஸ்டன்சியில் தேவையண்டா நட்ஸை குறைச்சி சேர்த்துக்கொள்ளுங்க. இனி சாக்லேட் மோல்டில் கேப் இல்லாமல் செட் ஆகிறதுக்காக நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கொண்டு மேலால் ஷேப் பண்ணி விட்டுக்கொள்ள வேணும்.
சாக்லேட் ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிட்டுது. செட் ஆகிறதுக்காக 3 ஹவர்ஸ் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கொள்ளுவோம். 3 ஹவர்ஸில் சாக்லேட் செட் ஆகி ரெடி ஆயிட்டுது. வாவ், சூப்பர் டேஸ்டியான யூனிக்கான homemade roasted mix nuts chocolates ready ஆயிட்டுது. ரோஸ்டட் நட்ஸோடையும் ரேசின்ஸோடையும் சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். இதை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கொமெண்ட்ஸை எனக்கு போட்டு விடுங்க வியூவர்ஸ். நன்றி, வணக்கம்.